வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. சென்.மேரிஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி பள்ளிபட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினாறாம் தேதி கே.ஜி பட்டமளிப்பு விழா மிகுந்த மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்துடன் நடைபெற்றது. பள்ளியின் நிறுவனர் மற்றும் தலைவர் மதிப்புக்குரிய அருள்தந்தை அருள்ராஜ் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் விழா சிறப்பாக துவங்கப்பட்டது. Campus Superior அவர்களின் ஜெபம் மற்றும் நல்லாசியுடன் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் தலைமை விருந்தினராக திருமதி கே. விஸ்வபாரதி, வித்யா பீடம் சீனியர் செகண்டரி பள்ளி, சோளிங்கர் பள்ளியின் பொறுப்பாளர் கலந்து கொண்டு சிறுவர்களுக்கு ஆற்றிய உரை வரவேற்பு மிக்கதாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருந்தது. அத்துடன் சிறப்பு விருந்தினராக திரு வி. ஜோதிகுமார், பள்ளியின் முன்னாள் மாணவர், விழாவில் பங்கேற்றது நிகழ்வுக்கு மேலும் ஒளியூட்டியது. இந்த விழாவின் முக்கிய அங்கமாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் இருந்தன. குழந்தைகள் நிகழ்த்திய நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை மெய்மறக்க வைத்தன. அவர்களின் திறமைகளை மகிழ்ச்சிகரமாக வெளிப்படுத்தினர். இவ்விழா தேசிய கீதத்துடன் நிறைவடைந்தது. அனைவரின் நினைவில் நிற்கத்தக்க வெற்றிகரமான பட்டமளிப்பு விழாவாக இனிதே நிறைவுற்றது.